ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, நான் எப்பவுமே பூஜையில பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தாங்க. ஆனா அதை பத்தி பெருசா சொன்னதே இல்லை. என்ன அப்படின்னாக்க வெற்றிலை தீபம்ங்க. வெற்றியை எடுத்து தரும் அப்படின்ட்டு நான் முழு நம்பிக்கையோட பண்ற விஷயத்த நான் இவ்வளவு நாளா ஏன் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். சரி, கண்டிப்பா நம்ம அதை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ வெற்றிலை தீபம் ஏத்தும் போது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். அதை எப்படி ஏத்துறது, எந்த டைம்ல ஏத்துறது, எத்தனை வாரம் ஏத்துறது, எப்படி வந்து எத்தனை நாள் ஏத்துனா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் பொறுமையா ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டே வரலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. நான் சொல்ற தகவல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ முதல்ல என்ன அப்படின்னா, வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டுல கண்டிப்பா ஒரு அற்புதம் நடக்குங்க. முழு நம்பிக்கையோடு நீங்க ஏற்றும் போது கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும். நல்லா யோசிச்சுட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு அப்படியே பார்த்துட்டே வாங்க. உங்க வீட்டுல ஒரு கண்டிப்பா ஒரு அற்புதம் நடக்கும். இன்னொன்னு என்னன்னா, நிலம் வாங்கணும்னு நினைச்சிருப்போம், ஓகேவா? நம்ம கிட்ட கேஷ் இருக்கும், ஆனா வாங்க முடியாது. அதுக்கப்புறமா வீடு வாங்கணும்னு யோசிச்சிருப்போம். இவங்க எல்லா ப்ராசஸுமே பண்ணிருப்போம், ஆனா நம்மளால வாங்கவே முடியாது, ஓகேங்களா? அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஏதோ கேஷ் கட்டியிருப்போம், ரிஜிஸ்டர்லாம் ஆகிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு வில்லங்க வந்துட்டு இருக்கும், இல்ல வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருப்போம், பாதி வரையும் முடியும், இல்ல முக்காவாசி முடிஞ்சிருக்கும், ஆனா அந்த வீட்டுக்கு போயிருக்கவே முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகளோ பெரிய பெரிய தடைகளோ ஏதோ ஒரு தடை நின்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க தொடர்ந்து வெற்றிலை தீபத்தை ஏத்திட்டே வரலாம். சரி, இது யாருக்கு ஏத்தலாம் அப்படின்னு இருக்கீங்கன்னா, ஒண்ணு உங்க இஷ்ட கடவுள் யார் வேணுமானாலும் நீங்க வெற்றிலை தீபம் ஏத்தலாம். மகாலட்சுமிக்கோ இல்லை உங்களுக்கு என்ன நம்பிக்கையான கடவுளோ அவங்களுக்காக நீங்க வெற்றிலை தீபம் ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுக்கு நீங்க ஏத்திட்டு வரலாம், ஓகேங்களா? இது வேற என்னென்ன பிரச்சனைகள்லாம் வெற்றிலை தீபம் ஏத்துனா பிரச்சனை தீரும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நினைத்தது எதுவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஓகேங்களா? உங்களுடைய நல்ல நம்பிக்கையை நினைச்சது இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு நீங்க நினைக்கிற வைராகியமான பல பிரச்சனைகளை மனசுக்குள்ள வச்சுட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைங்க எல்லாமே கை கூடும் கண்டிப்பா வெற்றிலை தீபம் ஏத்தும் போது, ஓகேவா? அப்ப குழந்தை பாக்கியம், எங்க குழந்தை பாக்கியம்ன்றது ஒரு வரம். அது நீங்க வந்து முருகருக்காக உட்கார்ந்து வேண்டும் போது, வெற்றிலை தீபம் ஏத்தி வேண்டும் போது உங்களுடைய அந்த வாரங்கள் முடியத்துக்குள்ளவே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். வெற்றிலை தீபம் மறக்காம ஏத்திடுங்க. திருமணமா, திருமணம் கண்டிப்பா நடக்குங்க. வெற்றிலை தீபம் ஏத்திட்டு வாங்க. சக்கோண கோலம் போட்டு முருகருக்காகனும் போது சக்கோண கோலம் போட்டு 6 வெற்றிலை வச்சு 6 விளக்கு ஏற்ற முடிஞ்சா ஏத்துங்க, அப்படி இல்லைன்னா ஒரு விளக்காவது ஏத்துங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து கண்டிப்பா நல்லதை நடக்கும், ஓகேங்களா? சரி, வேற என்ன விஷயம்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றுனா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னாக்க, உங்களோட எந்த ஒரு முழு நம்பிக்கையும், ஏதோ ஒரு விஷயம், உடல் ஆரோக்கியம், அப்படி இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக, இல்லை எனக்கு படிப்பு நல்லா வரணும், ஏன்னா பசங்க இருக்காங்களே அவங்களுக்கும் சொல்றேன், படிப்பு நல்லா வரணும், நான் இந்த ஏதோ ஒரு விஷயம் அந்த அந்த விஷயத்துக்காக நீங்க நினைச்சு 100% கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட நினைச்சு அந்த வெற்றிலை தீபத்தை நீங்க ஏத்தும் போது கண்டிப்பா நல்லது நடக்குங்க. இப்ப நான் சொல்ல போது யாருக்கு அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு நீங்க வெற்றிலை தீபம் ஏத்தும் போது என்ன நடக்கும், கண்டிப்பா இந்த எல்லா விஷயமும் நடக்குங்க, ஓகேங்களா? இதை வந்து மகாலட்சுமி தேவிக்கும் ஏத்துவாங்க, முருகப்பெருமானுக்கும் ஏத்துவாங்க, இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு இஷ்ட கடவுள்னா அந்த கடவுளுக்கும் ஏத்திக்கலாம், தப்பு கிடையாது, ஓகேவா? சரி, நம்ம முருகப்பெருமானுக்கு அப்படின்னாக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்ட்டு 6 வாரமோ இல்லை 9 வாரமோ தொடர்ந்து இருக்கலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சு 21 நாள் தொடர்ந்து வெற்றிலை தீபம் ஏத்துறவங்க இருக்காங்க. 48 நாள் தொடர்ந்து வெற்றிலை தீபம் ஏத்துறவங்க இருக்காங்க. இன்னொரு கேள்வி வரும், இதில் ஞாயிற்றுக்கிழமை வரும், அதுக்கப்புறமா புதன்கிழமை வரும், நாங்கள் நான்வெஜ் சாப்பிடணுமே அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்து அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடை சுத்தபத்தமாக பண்ணிட்டு காலையில் ஒரு 7-8 மணிக்குள்ளவே வந்து 6 வெற்றிலை வச்சு ஒரு விளக்கோ இல்லை 6 விளக்கோ வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றிடுறீங்க. நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ, பஞ்ச எண்ணெய்களை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. 5 தீப எண்ணெய் ஊற்றவே ஊற்றாதீங்க. நல்லெண்ணெயோ இல்லை நெய் விட்டோ ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை பொறுமையாக சொல்லி அதை முடிச்சிட்ட பிறகு நீங்கள் வீட்டில் என்ன வேணுமானாலும் சமைச்சிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த நாள் நீங்கள் திரும்பவும் வீடை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு தொடர்ந்து ஏற்றுறவங்களுக்கு அந்த 21 நாள் இல்லை 48 நாள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போது அப்போ நீங்கள் சுத்தமாகவே வீடை வச்சுட்டு இருப்பீங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னா 6 வாரமோ இல்லை 9 வாரமோ நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. ஓகேங்களா? சரி, வெற்றிலை தீபத்தை எப்படி ஏற்றுது அப்படின்னாக்கு, அந்த நுனி இருக்கு இல்லையா, நுனி வந்து கிழக்கு பார்த்தோ இல்லை வடக்கு பார்த்தோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்சிமம் கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நுனியில மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. 6 வெற்றிலையும் சுத்தமாக எடுத்து கழுவியாச்சு. அது வந்து சக்கோணம் கோலம் போட்டிருக்கேன். சக்கோணம் கோலம் அரிசி மாவுல போட்டிருக்கேன். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னாக்க சிம்பிளாக ஏதோ ஒரு சக்கோணம் கோலம் போட்டுட்டு ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் 6 வெத்தலையை வச்சாச்சு. ஓகேங்களா? கிழக்கு பார்த்து வச்சாச்சு. அந்த மேலே இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே எடுத்துடுங்க. ஓகேங்களா? காம்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி அந்த காம்பு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நீங்கள் 6 விளக்கு ஏற்றுறீங்கன்னா அந்த 6 விளக்குலையுமே ஒன்று ஒன்று போட்டுருங்க அந்த காம்பை. இல்லை ஒரே விளக்கு வச்சுருக்குன்னா அந்த ஒரு விளக்குல 6 காம்பையும் உள்ளே போட்டுருங்க. எண்ணெய் வந்து என்னன்னாக்க நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய்யோ ஊற்றிக்கிறீங்க. ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு அந்த விளக்கு ஏற்றும் போது அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது அந்த சூடு, அது கூட வந்து அந்த காம்பு கீழே அந்த விளக்கேறும் போது அந்த வெத்தலையோடைய சூடு எல்லாமே படுற மாதிரி சுவாசிச்சு வேண்டுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம கிட்டவே உட்காந்து நம்மளோட வேண்டுதல் என்னமோ அது 10 நிமிஷம் சொல்லும் போது நமக்கு அந்த அதுலேருந்து வர நறுமணம் நம்ம சுவாசிக்க ஆரம்பிப்போம். அது வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை எடுத்துகிட்டு வரும். இது கண்டிப்பாக குழந்தை வேணும்னு இருக்கவங்க இந்த வேலையை கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் வெத்தலை தீபம் ஏற்றிட்டு கடகடன்னு வேலைக்கு போகணும் இல்லை வெளியே போகணும் அவசர அவசரமாக அப்படின்லாம் பண்ணாதீங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி ஒரு 10-15 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணுமானா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை காலையில தான் ஏற்றணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் காலையிலையோ இல்லை மதியமோ இல்லை நைட்டோ வந்து ஓரே டைமில் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஓகேங்களா? 6 விளக்கு நெய் விட்டு ஏற்றிட்டே வரீங்க. இல்லைன்னா ஒரு விளக்கோ இல்லை 6 விளக்கோ வெற்றிலை தீபம் போட்டு ஏற்றிக்கிட்டே வரீங்க. ஓகேவா? 6 வாரமோ இல்லை 9 வாரமோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குங்க. அப்போ ஒரு சந்தேகம் வரும், என்னென்னா நான் அதிர்ஷ்டமே இல்லாத ஆள், நான் என்ன பண்ணாலும் எனக்கு நடக்கவே நடக்காது, எந்த நல்லதுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க, அதிசயம் நடக்கும். நீங்கள் முருகப்பெருமானையோ இல்லை மகாலட்சுமி தேவியோ யாருக்கோ நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்கன்னா முழுசாக நம்பி எனக்கு இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு நீங்கள் முருகரையோ வேற எந்த இஷ்ட கடவுளையோ நினச்சிட்டு வேண்டும் போது கண்டிப்பாக நடக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது உங்களுடைய வேண்டுதலை பொறுமையாக சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகேங்களா? ஸோ வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது தெய்வங்கள் எல்லாத்தையுமே ஏற்று உங்களுடைய வேண்டுதலை செவி கொடுத்து கேட்குற ஒரு அருள் பண்ணும். வெற்றிலை தீபத்துக்கான ஒரு பவருக்கு முழு நம்பிக்கையோடு இது பண்ணுங்க. நான் அந்த சக்கோணம் கோலம்லாம் போட்டு சஷ்டிக்கோ தேய்பிரிக்கோ செவ்வாய்க்கிழமையும் நான் எப்பெல்லாம் சாமி கும்பிட்றனோ அப்பெல்லாம் வந்து சக்கோண கோலத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். அதை நான் பெருசாக உங்ககிட்ட சொன்னது கிடையாது. ஓகேவா? ஸோ ஆனால் நான் வந்து அதை ஏற்றின பிறகு எனக்குள்ள ஒரு மாற்றம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நமக்கு நடக்கிறது எல்லாமே வந்து நமக்கு பாசிட்டிவ் நடக்கணும், இல்லை நெகட்டிவிட்டி வராமையாவது இருக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலும் நம்ம பெரிய லெவலில் வளர்ந்தோம் அப்படியெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், நம்மளும் வளருவோம். ஆனால் நெகட்டிவிட்டி நம்ம கிட்ட இல்லாமல் பாசிட்டிவிட்டியே அதிகமாக இருக்கும். நம்ம மனசுல நெகட்டிவிட்டி இல்லாமல் போனாலே அதுவே ஒரு பெரிய மாற்றம். அந்த மாற்றத்தை வெற்றிலை தீபம் கண்டிப்பாக எடுத்துட்டு வரும். ஓகேங்களா? ஸோ வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரும்போது வெற்றியே கண்டிப்பாக கிடைக்கும். முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானுக்கு வேண்டிட்டு வாங்க. 6 விளக்கு போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து என்னன்னாக்க முருகப்பெருமானுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வேல் பூஜையும் கூட சேர்த்து பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய விஷயம். பிரசாதம்ட்டு நீங்கள் வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னாக்க நெய்வேத்தியம் என்ன வைக்கணும் அப்படின்னாக்க பழுத்த பருப்பு பாயாசம் வைங்க. அது இன்னும் பவரானது. எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் அது கண்டிப்பாக தீர்ந்துடும். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு வீடு, நலம், அதுக்கப்புறமா குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், உடல் ஆரோக்கியம், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே விலகிட்டு உங்களுக்கு நன்மையையும் ஏற்றத்தையும் கொடுத்துட்டே வருவாங்க. டைம் கிடைக்கும் போது எல்லாமே வந்து ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை வேண்டிகிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. ஓம் சரவண பவான்னு சொல்லுங்க, முருகா முருகான்னு சொல்லுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு உட்கார்ந்து நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பாட்டு படிக்கணும்னா நீங்கள் எந்த வேண்டதுக்காக இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பாட்டை படிங்க. குழந்தைக்காக அப்படின்னா திருப்புகழ்ல குழந்தைக்கான பாட்டு, கல்யாணம்னா கல்யாணம் திருப்புகழ்ல கல்யாணத்துக்கான பாட்டு, இல்லை உடல் ஆரோக்கியம்னா அதுக்கான ஒரு பாட்டு, இடம் நிலம் வாங்கணும்னா அதுக்கான திருப்புகழ் பாட்டு. அப்படி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தை ஒன்று படிச்சுட்டு போங்க. அப்படி இல்லைன்னா 108 முருகர் போற்றி சொல்லிட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு 6 வாரமோ 9 வாரமோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரும்போதோ, அப்படி இல்லை 21 நாளோ இல்லை 48 நாளோ தொடர்ந்து வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரும்போதும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் வருங்க. மாற்றம் வந்த பிறகு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நல்லது நடந்துச்சு அப்படின்றது எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு நீங்கள் போகிற பாசிட்டிவிட்டி கமெண்ட் வந்து இன்னும் ஒரு 100 பேரை செய்ய வைக்கும். அவங்க 100 பேருக்கும் ஒரு நல்லது நடக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you.
என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பற்றி சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை எடுத்துகிட்டு வரும் அப்படின்னு நான் முழு மனசோட நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. Bye bye.